நமது அண்டை நாடான நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு அந்நாட்டு அரசு விதித்த தடையை எதிர்த்து இளைஞர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினர். இதில் திடீரென மோதல் வெடித்த நிலையில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து நிலைமை மோசமானதால் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க நேபாள அரசு முடிவு செய்துள்ளது. இந்த காலத்தில் சமூக வலைதளங்கள் மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. சிறிய விஷயங்களையும் கூட சமூக வலைதளங்கள் மூலம் மக்களிடையே பெரிதாக எடுத்துச் செல்ல முடிகிறது. அதே நேரம் இதையே வைத்து தவறான செய்திகளையும் பொய் தகவல்களையும் கூட பலரும் பரப்ப முயல்கிறார்கள். இதனால் பல்வேறு நாடுகளின் அரசுகளும் சமூக வலைதளங்கள் மீது கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது. அதன்படி நேபாள அரசு சமூக வலைதளங்களுக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்தது. அதாவது அந்நாட்டில் இயங்கும் சமூக வலைதளங்கள் அனைத்தும் தங்கள் நாட்டில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டது. மேலும் சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டது. இருப்பினும் Facebook, X உள்ளிட்ட பல்வேறு தளங்களும் நேபாளத்தில் பதிவு செய்ய முடியாது என கூறிவிட்டது. கடந்த சில ஆண்டுகளாகவே நேபாள அரசு இதை வலியுறுத்தி வந்த போதிலும் இருபத்தி ஆறு சமூக வலைதள நிறுவனங்கள் பதிவு செய்யவில்லை. இதன் காரணமாக இந்த தளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்துள்ளது. கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இந்த தடை அமலுக்கு வந்தது. இருப்பினும் இதற்கு எதிராக பொதுமக்கள் கொதித்தெழுந்தனர். குறிப்பாக இளம் தலைமுறையினர் இதனை கடுமையாக எதிர்த்தனர். முதலில் சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு தெரிவித்த இவர்கள் பிறகு சாலையில் இறங்கியும் போராட்டம் நடத்தினர். பலாயிரம் பேர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். நேற்றைய தினம் நேபாள நாடாளுமன்ற வளாகத்தின் முன்பு மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. அப்போது சிலர் நாடாளுமன்ற வளாகத்திலும் நுழைய முயன்றனர். இதனால் அங்கு மிகப்பெரிய வன்முறை ஏற்பட்ட நிலையில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நிலைமை கையை மீறிப்போன சூழலில் இதற்கு பொறுப்பேற்று நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் ராஜினாமா செய்தார். இதற்கிடையே சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நேபாள அரசு நீக்கியுள்ளது. இளைஞர்களின் போராட்டங்கள் வன்முறையாக மாறியதால் நிலைமையை கட்டுப்படுத்த நேபாள அரசு இந்த முடிவை எடுத்தது. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை திரும்பப் பெறுவதாக அந்நாட்டின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார்.